ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா இருபத்தி ஒன்பது. மரம்பழுத்தால் வௌவாலை வா என்று கூவி இருந்து அழைப்பார் யாவரும் அங்கு இல்லை. சுரந்தமுதம் கற்றாதரல் போல் கரவாது அளிப்பரேல் உற்றார் உலகத்தவர். ஒரு ஊரில் ஒரு மரத்தில் பழங்கள் பழுத்திருந்தால் அதை யாருக்கும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மரம் பழுத்தவுடன் பறவைகள் அதுவாகவே வந்து மரத்திற்கு வந்துவிடும். மனிதர்களும் அந்த மரத்தை தேடி போய் பழங்களை எடுத்து உண்பார்கள். அதுபோல கேட்டவர்களுக்கு உதவி செய்பவர்களை அவர்கள் தானாகவே வந்து அதை பெற்று செல்வர். அதுபோல வள்ளல்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்பதை யாருக்கும் நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருக்கும் அவர் இருக்குமிடம் எல்லாம் தெரிந்திருக்கும்.